தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சமூக வலைதள அணி நிர்வாகிகள் மாவட்டம் வாரியாக மண்டல பொறுப்பாளர்கள் டிசம்பர் பதினொன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் கீழ்க்கண்டவாறு நியமிக்கப்படுகிறார்கள். சமூக வலைதள அணி பொறுப்பாளர்கள் மாவட்டங்கள். எண் ஒன்று திரு S Senthilkumar ex M L A கழக சமூக வலைதள அணி செயலாளர். எண் இரண்டு திரு ஆர் அரவிந்தன் பி ஏ கழக சமூக வலைதள அணி துணைச் செயலாளர். மாவட்டங்கள் மதுரை, சிவகங்கை, திருச்சி, புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கரூர், நாமக்கல், தேனி. எண் மூன்று கே வி மகேந்திரன் கழக சமூக வலைதள அணி துணைச் செயலாளர். மாவட்டங்கள் திண்டுக்கல், நீலகிரி, கோவை, திருப்பூர், ஈரோடு, சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர். எண் நான்கு திரு ஆ தமிழரசன் கழக சமூக வலைதள அணி துணைச் செயலாளர். மாவட்டங்கள் கடலூர், சென்னை, ஆவடி, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, இராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர். எண் ஐந்து திரு சிவகுமார் நாகப்பன் பிஏபிஎல் கழக சமூக வலைதள அணி துணைச் செயலாளர். மாவட்டங்கள் கன்னியாகுமரி, நாகர்கோவில், திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர், இராமநாதபுரம், தஞ்சாவூர், திருவாரூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கும்பகோணம். மேலும் தலைமை கழக மண்டல பொறுப்பாளர்கள் மற்றும் மாவட்ட கழக செயலாளர்களுடன் இணைந்து கழக சமூக வலைதள அணி சம்பந்தமான பணிகளை மேற்கொள்வார்கள். இவர்களுக்கு மாவட்டம், ஒன்றியம், நகரம், பகுதி, பேரூர், வார்டு, ஊராட்சி, கிளைக்கழக நிர்வாகிகள் மற்றும் கழக தொண்டர்கள் அனைவரும் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழக பொதுச் செயலாளர் அவர்கள் அறிவிப்பு.